ஊராட்சிகளுக்கும் வழங்கப்பட்டு கிராமப்புற
பண்புகளை வளர்க்கிறது. திருவிக நகர் மண்டலத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
வணக்கம், என் பேர் கீர்த்தனா. நான் 7th world cup கேரம்ல வின் பண்ணியிருக்கேன். 3 கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த வேர்ல்டு கப் போகிறதுக்கு முன்னாடி மாலத்தீவில் நடந்துச்சு இந்த வேர்ல்டு கப்.
மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றேன். இவ்விழாவில் முன்னிலை வகித்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமயங்கள் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை
கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அவர்கள் திருவொற்றியூர் மண்டலத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அண்ணா நகர் மண்டல மாணவிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை
கால்பந்து, கைப்பந்து
செய்யப்படுகிறது. மாணவிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு.
இன்றைக்கு சென்னை, கோயம்புத்தூர், திருவள்ளூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் இன்னைக்கு கொடுக்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்தும் திறமையான விளையாட்டு வீரர்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய ஒரே நோக்கம், இந்த அரசினுடைய ஒரே லட்சியம். சென்ற 2024ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வச்சாங்க. ஏற்கனவே அனைத்து கிராமங்களுக்கும் இந்த கிட்ஸ் போய் சேர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 12,500 ஊராட்சிகளுக்கு 85 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஏற்கனவே இந்த கிட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ரிசப்ஷன் வரவேற்பை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கிராமங்களுக்கு மட்டும் இல்ல, அனைத்து நகராட்சிகளுக்கும் நகர்ப்புறங்களுக்கும் இந்த கிட்ஸ் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருந்தார்.
கடந்த மாதம் செங்கல்பட்டுல இந்த திட்டத்தை துவங்கி வச்சோம். இன்னைக்கு சென்னை, கோவை, திருப்பூர், திருவள்ளூர் இந்த மாவட்டங்களில் இன்னைக்கு இந்த கிட்ஸ் கிட்டத்தட்ட 3100 கிட்ஸ் இன்னைக்கு விளையாட்டு வீரர்களிடம் வீராங்கனைகளிடம் கொடுக்கப்பட இருக்கு. எல்லா ஊர்லேயும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் இருக்கும். ஆனால் சென்னை மாதிரியான சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவும் ஒவ்வொரு சந்து தான் நமக்கு கிரவுண்டு. உங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் உங்களை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய காலேஜ் டேஸ், ஸ்கூல் டேஸ் ஞாபகம் வருது. விளையாடுறதுக்கு கிரவுண்ட் இருக்காது, நம்ம தெரு தான் நமக்கு கிரவுண்டு.